Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். திரிஷா நயன்தாராலாம் லிஸ்ட்லேயே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அதிக ஃபாலோவர்ஸை கொண்ட டாப் 10 தமிழ் நடிகைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்துல இருக்கிறது அனுபமா. இவங்க வந்து தெலுங்கில் நிறைய படம் நடிச்சிருப்பாங்க. தமிழில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தனுஷ் நடித்த கொடி படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசண்டாக ஜெயம் ரவி கூட சைரன் படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 16.3 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்க 10வது இடத்துல இருக்காங்க. 9வது இடத்துல பார்த்திங்கன்னா கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க. இவங்க வந்து தென்னிந்திய திரையுலகில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே வந்துட்டு இவங்க வந்து முன்னணி நடிகையாக இருக்காங்க. இவங்களுக்கு தற்போது பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் 17.8 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 8வது இடத்துல டாப்ஸி இருக்காங்க. பாலிவுட்டில் பிஸியான நாயகியாக வலம் வந்த டாப்ஸி பார்த்திங்கன்னா தமிழில் வெற்றிமாறன் இயக்கத்தில் ஆடுகளம், அப்புறம் அஜித்தின் ஆரம்பம் படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 20.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். டோலிவுட் பாலிவுட்னு கலக்கிட்டு இருந்தவங்க இவங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தில் சித்தார்த்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 23.7 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 6வது இடத்துல தமன்னா இருக்காங்க. சுந்தர்சி இயக்கத்தில் அரண்மனை 4ல் வந்து கம்பேக் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு 25.6 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. 5வது இடத்துல உலகநாயகன் கமலஹாசன் பொண்ணு ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. இவங்களுக்கு 24.8 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. 4வது இடத்துல பூஜா ஹெக்டே இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முகமூடி, பீஸ்ட் உள்ளிட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 27.1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். 3வது இடத்துல காஜல் அகர்வால் இருக்காங்க. கோலிவுட்டில் டாப் ஹீரோயினாக இருக்க இவங்க இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 27.1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். 2வது இடத்துல பார்த்தீங்கன்னா சமந்தா இருக்காங்க. இவங்க வந்து கோலிவுட், டோலிவுட், பாலிவுட்னு எல்லாத்துலேயுமே டாப் ஹீரோயினாக தான் வலம் வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் 35.3 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா இருக்காங்க. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் 43.3 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. டோலிவுட்டில் டாப் ஹீரோயினாக இருக்கவங்க ராஷ்மிகா. இவங்க வந்து தமிழில் வந்துட்டு விஜய் கூட வாரிசு மூவியில் நடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.